தமிழர்கள் அனைவருக்கும் தேர் திருவிழா நல்வாழ்த்துக்கள். நாம் இப்போ எங்கே நிற்கிறோம்? எரான்ஸ் வொயாஷ் லாஷப்பெல்ல நிற்கிறோம், பாரிஸ். ஓகே, நான் இப்போ என்ன சொல்ல வந்திருக்கேன், இந்த 3 நாளுக்குள்ளே நீங்கள் யாருன்னா டிக்கெட் போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நேராக வந்து டிக்கெட் போடுங்க. எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமான gift காத்துட்ருக்கு. நிஜமா யாரும் வெறும் கையோட போக மாட்டீங்க. ஒரு ஒரு சின்ன சின்ன gift உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஸோ எல்லாரும் வாங்க, இன்னைக்குள்ள நிறைய டிக்கெட் போடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்களுடைய சர்வீஸ் தான் சூப்பராக இருக்குது. அதை நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் அடித்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் வேலை செய்கிறீங்க, அதாவது மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் நீங்கள் வேலை செய்கிறீங்க, திங்கள் டு சனி வேலை செய்கிறீங்கன்னா கவலைப்படாதீங்க. ஞாயிற்றுக்கிழமையும் நம்மளுடைய லாக்குர்னோ ஏஜென்சி லாக்குர்னோல எரான்ஸ் வொயாஷ் திறந்து இருக்கு ஞாயிற்றுக்கிழமையிலையும். ஸோ நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு 7 நாளும் உங்களுக்கு டிக்கெட் போடுறதுக்கான வசதி எரான்ஸ் வொயாஷ் உங்களுக்காக செஞ்சு கொடுத்துருக்கு. பாய்.